தெய்வீகமான, மென்மையான மற்றும் அற்புத நறுமணம் வீச துர்கா அகர்பத்தி நிறுவனத்தின் ஜவ்வாது பேஸ்டை வாங்குங்கள். இதை பூஜை அறைகளில் பயன்படுத்தி ஆத்ம திருப்தியை பெறுங்கள். தொடர்புக்கு 9840095015, 9884895015.
ஜாதக நகலை வைத்து வழிபட்டால் நினைத்ததை நடத்தும் சித்தர்கள். கோயிலுக்கு சென்று விளக்கு போட்டால் நினைத்தது நடக்கும் என்பது நம் பெண் பக்தர்களோட நம்பிக்கை. சென்னையில இருக்கிற சித்தர் பீடத்துல தேங்காய் விளக்கு ஏத்தி வேண்டிக்கிட்டா நினைச்சது எல்லாம் கண்டிப்பா நடக்கும்னு சொல்றாங்க பக்தர்கள். இதுவரைக்கும் நாம கேள்விப்படாத சித்தர்கள் திருவிளையாடல் சென்னையிலேயே நடக்குதாம். நம்மளோட ஜாதகத்தோட நகலை எடுத்துட்டு போய் இந்த சித்தர்களோட சன்னதியில வச்சு வழிபட்டா திருமண தடை நீங்குமா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட கண்டிப்பா குழந்தை பிறக்கும்னு உறுதியா சொல்றாங்க சித்தரோட பக்தர்கள். எங்கெங்கேயோ சித்தர்களை நாம தேடி அலைகிற இந்த காலத்துல சென்னையில இருக்கிற இந்த சித்தர்களை பலருக்கும் தெரியாம போனதுதான் வினோதம். இந்த சித்தர்களின் சித்து விளையாட்டையும் கோயிலை பத்தியும் இப்ப நம்ம பார்க்க போறோம். பண்டைய காலம் முதல் இப்போதைய நவீன காலத்திலும் கூட சித்தர்கள் பல்வேறு சித்து வேலைகளை நிகழ்த்தி கொண்டுதான் உள்ளனர். தமிழகத்திலேயே திருவண்ணாமலையில் அமைந்துள்ள அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் திருக்கோயிலை சுற்றியுள்ள இடங்களில்தான் ஏராளமான சித்தர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதை தவிர நெல்லை மாவட்டம் அகஸ்தியர் மலை பகுதியிலும் சித்தர்கள் அதிகம் வசிப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் விவரம் அறிந்தவர்களோ கடலோர மாவட்டங்களிலும் அதிக அளவிலான சித்தர்கள் உள்ளனர். இவர்கள் பார்ப்பதற்கு சித்தர் கோலத்தில் இருக்க மாட்டார்கள். சாதாரண கோலத்தில் காட்சியளிக்கும் இவர்களை சித்தர்கள் என்றே யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இவர்களுக்கு நெருக்கமானவர்கள், அருகில் இருப்பவர்களுக்கு மட்டுமே இவர்கள் சித்தர்கள் என்பது தெரியும். பல முக்கிய பிரமுகர்கள், திரைத்துறை நட்சத்திரங்கள் சென்னையில் உள்ள பல சித்தர்களை குறிப்பிட்ட நாளில் சந்தித்து ஆசி பெறுவது வழக்கம். கடலோர பகுதியை கொண்ட சென்னையை சுற்றிலும் ஏராளமான சித்தர்கள் வசித்து வருகின்றனர். இதேபோல சென்னையில் பல்வேறு சித்தர்களின் ஜீவ சமாதிகள் உள்ளது. ஆனால் இவற்றை பற்றி பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. எனவேதான் இது போன்ற சித்தர்களை பற்றியும் அவர்களின் சித்து விளையாட்டுகளை பற்றியும் அவர்கள் ஜீவ சமாதி அடைந்துள்ள இடத்தை பற்றியும் கண்டுபிடிக்கும் முயற்சியில் நமது the news now Bhakti channel தனது பயணத்தை தொடங்கி உள்ளது. இதில் முதல் சித்தராக மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் அருகே உள்ள ஸ்ரீ குழந்தைவேல் சுவாமிகள், முத்தையா சுவாமிகள் ஜீவ சமாதியை பற்றி தெரிஞ்சுக்க போறோம்.
மயிலாப்பூர் சித்திரகுளம் எதிரில தான் இந்த ரெண்டு ஜீவ சமாதிகளும் இருக்கு. குருவும் சீடரும் ஜீவ சமாதி அடைந்த இடமாகும் இது. குழந்தைவேல் சுவாமிகள் கருவறையிலும் நந்தி பகவானாக ஸ்ரீ முத்தையா சுவாமிகளும் இந்த கோயில்ல காட்சி தராங்க. இந்த ஜீவ சமாதியில கொஞ்ச நேரம் தியானம் செஞ்சாலே நம் மனதுல அமைதியும் மன சாந்தியும் கிடைத்துவிடும். குழந்தைவேல் சுவாமிகள் குருவாகவும் முத்தையா சுவாமிகள் சீடராகவும் இருந்து பல்வேறு சித்து வேலைகளை செய்துள்ளனர். 300 ஆண்டுகளுக்கு முன்பு ஜீவ சமாதி அடைந்த இருவருக்கும் கோயில் எழுப்பப்பட்டு ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர். இந்த ஜீவ சமாதிகளுக்கு வரும் பக்தர்கள் தேங்காய் விளக்கு ஏற்றி வேண்டினால் தாங்கள் வேண்டி வந்த காரியங்கள் கைகூடும் என்பது ஐதீகம். வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. கோயிலுக்கு வந்து விளக்குகளை ஏற்றி வழிபட்டால் மனபயம் போக்கி துன்பங்களும் விலகி விடுவதாக கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கூறுகின்றனர்.
என் வாழ்க்கையிலேயும் நிறைய துன்பங்கள்லாம் நிறைய இருந்திருக்கு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அது மலை போல் வந்த துன்பங்கள்லாம் பனி போல் நீங்கியிருக்கு. நிறைய பேருக்கு இங்கே வந்து தேங்காய் விளக்கு நானே ஏற்றி கொடுத்து அவங்க வாழ்க்கையிலையும் நிறைய வெளிச்சம் கிடச்சிருக்கு. இந்த கோவிலை வந்து வசந்தி அம்மாவும் சங்கர் ஐயாவும் ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்க. பௌர்ணமி, அமாவாசை, எல்லா வியாழக்கிழமைகள், முக்கியமான நாட்கள்லாம் இந்த கோவிலில் வந்து பெரிய விமரிசையாக எல்லாம் கொண்டாடி எல்லாருக்கும் எல்லாம் செய்வாங்க. நிறைய அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. எனக்கு இந்த கோவிலுக்கு வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை வருவேன். மற்ற பௌர்ணமி, அமாவாசை எல்லா நாட்கள்லேயும் வருவேன். இங்கே வரலைன்னா எனக்கு என்னமோ ஒரு பெரிய கையே ஒரு மாதிரி அன்றைக்கி எதுவுமே இல்லாத மாதிரி போகும். நான் திருவல்லிக்கேணியிலேருந்து வரேன். என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் சித்தர் விளக்கேற்றி வச்சுருக்காரு.
இதே போல மாதந்தோறும் பௌர்ணமி, அமாவாசை உள்ளிட்ட நாட்களில் விமர்சையாக பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. கோயிலுக்கு வந்து வழிபட்டாலே பாசிட்டிவ் எண்ணம் ஏற்படுகிறதா. இந்த கோயிலின் மற்றொரு முக்கிய அம்சம், தங்களது ஜாதகத்தின் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வந்து சித்தர் பீடத்தில் வைத்து வழிபட்டால் பல ஆண்டுகளாக இருக்கும் திருமண தடை தோஷம் மற்றும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். தாங்கள் நினைத்த காரியம் நடக்கும். ஜாதக நகலை கொண்டு வைத்து சித்தர் பீடத்தில் வழிபடுவதுதான் இந்த சமாதியின் சிறப்பு அம்சம் என்கின்றனர் பக்தர்கள்.
சக்தி வந்து அதிகமாக இருக்குது. டெய்லி வந்து போகிறவங்க, அதாவது நினச்சது நடக்குது. நம்ம வந்து எதை நினச்சி நம்ம ஜாதகத்தோட ஜெராக்ஸ் வச்சோம்னா, நினச்சி வேண்டிட்டு வந்தோம்னா அது சீக்கிரத்திலே நிறைவேறும். அவ்வளோ சக்தி உள்ள சாமி.
இங்கே வந்துட்டு போனால் ஜாதகம் வச்சாலும் கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாத குழந்தை பிறக்கும். பல பேர் வந்து பல கோரிக்கைகளை வராங்க. எல்லாமே இந்த சித்தர் வந்து நடத்தி கொடுக்குறாரு.
பல்வேறு சித்து விளையாட்டுகளை தற்போதும் கூட நிகழ்த்தி வருகின்றனராம் இந்த சித்தர்கள். சிலரது கனவில் வந்து கோயிலுக்கு தேவையானவற்றை வாங்கி வைக்கும்படியோ கோயில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளும்படியோ உத்தரவிடுகின்றனராம். இதன்படி கனவில் வந்து சித்தர் கூறியபடி அன்னதானம், கோயில் பணிகளை பக்தர்களே முன்வந்து செய்து கொடுக்கின்றனர்.
சித்தரை வந்து ரொம்ப இதுவா கும்பிட்டதுனால இப்போ வந்து எங்க கடன்லாம் தீர்ந்து எங்களுக்கு ஒரு கடன் இல்லாம நாங்க ரொம்ப ஹாப்பியா எங்க ஒர்க் போயிட்டு நாங்க சந்தோஷமா இருக்கோம். ப்ளஸ் இது வந்து 300 வருஷத்துக்கு முன்னாடி ஜீவ சமாதியான ஒரு கோவில். இங்க நிறைய பேர் வந்துட்டு அவங்க வந்துட்டு கனவுல சித்தர் வந்து அவங்கள்ட்ட வந்து என் கோவிலுக்கு வா, எனக்கு இது வாங்கி கொடு, அது வாங்கி கொடுன்ட்டு அவங்க கனவுல கேட்டதா வந்துதான் இங்க எல்லாருமே செஞ்சிருக்காங்களே தவிர எங்க கோவில்ல இருந்து நாங்க யார்கிட்டயுமே எதுவுமே நாங்க அன்னதானத்துக்கோ எதுக்குமே கேட்டது கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்க வந்து அவங்களாதான் செய்வாங்களே தவிர எங்க சைட்லேருந்து நாங்க யாரையுமே கேட்டதில்லை.
இந்த கோயிலுக்குள் நுழைந்ததும் வலதுபுறத்தில் பைரவர் சன்னதி, ஸ்ரீ பாலாம்பிகை சன்னதி, சுப்பிரமணிய சுவாமி சன்னதியும் முகப்பில் விநாயகர் சன்னதியும் அமைந்துள்ளது. கோயிலை சுற்றி வரும்போது ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சன்னதி, லிங்கோத்பவர் சன்னதி, பிரம்மா சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதியும் அமைந்துள்ளது. கோயில் வெளிப்புறத்தில் தல விருட்சத்திற்கு கீழே ஸ்ரீ காசிலிங்கம் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இவரது சித்து விளையாட்டுகளால் பல நன்மையை பெற்ற ஏராளமான பக்தர்கள் பல ஆண்டுகளாக இந்த சித்தர் பீடத்திற்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். 300 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து இறைவனை அடைந்தாலும் இன்னும் பக்தர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து பல்வேறு சித்து வேலைகளை நிகழ்த்தி பக்தர்களை மனதை விட்டு நீங்காமல் இருக்கும் இந்த சித்தர்களின் பீடத்திற்கு சென்று நீங்களும் பயன்பெறுங்கள்.